ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா Chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 11, ஏகாதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தேஷாமேவானு கம்பார்த்தம் அகமஜ்ஞானஜம் தமஹ நாசயாம் யாத்ம பாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. மூணு பதங்கள் இருக்கு, பிரிக்கணும். பெரிய பெரிய பதம் இது. பதச்சேதம் எழுதிங்கோ. தேஷாமேவானு கம்பார்த்தம், தேஷாம் ப்ளஸ் ஏவ ப்ளஸ் அனுகம்ப ப்ளஸ் அர்த்தம், அகமஜானஜம், அகம் ப்ளஸ் அஜானஜம், நாசயாம் யாத்ம, நாசயாமி ப்ளஸ் ஆத்ம. இப்போ சமஸ்கிருதம் அன்வயக்கரணம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எடுத்தவொடனே ஒரு கன்ஜங்ஷன் போட்டுங்கோ. அவ்வாறு என்னை வந்தடைந்த, தேஷாம் அவர்களுக்கு, அனுகம்ப அர்த்தம் ஏவ கருணை காரணமாகவே, அகம் நான், ஆத்ம பாவஸ்தக உள்ளத்தில் வீற்றிருந்து, அஜானஜம் அறியாமையில் இருந்து தோன்றிய, தமக இருளை, பாஸ்வதா பிரகாசிக்கின்ற, ஞான தீபேன ஞான தீபத்தினால், நாசயாமி அகற்றுகிறேன். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அவ்வாறு என்னை வந்து அடைந்த அவர்களுக்கு கருணை காரணமாகவே நான் உள்ளத்தில் வீற்றிருந்து அறியாமையில் இருந்து தோன்றிய இருளை பிரகாசிக்கின்ற ஞான தீபத்தினால் அகற்றுகிறேன். அர்த்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உங்களுக்கு டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.